இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த பல்வேறு தரப்பட்ட கொள்கையுடைய கோட்பாடுடைய மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இவ்வாறு இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எண்ணற்ற பல்வேறு விதமான சோதனைகளை இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது தந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நாம் நம்முடைய சமகால அனுபவத்தின் வாயிலாக விளங்கி கொள்ள முடிகிறது. நம்பிக்கை கொண்ட மக்கள் என்ற காரணத்தினால் எந்த மக்களும் சோதிக்கப்படாமல் இருக்கிறார்களா என்று நீங்கள் அடிப்படையில் சிந்தித்து பார்ப்பீர்களேயானால், உண்மையில் யாரெல்லாம் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாவால் பெரிய அளவிலே துன்பங்களை, இன்னல்களை, சோதனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், உளவியல் ரீதியாக, நம்முடைய அறிவின் ரீதியாக. ஏன்னா அவங்கெல்லாம் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, அல்லாவிடத்திலே அவர்களெல்லாம் உதவி தேடக்கூடியவர்களாக இல்லை, அல்லாஹுவை அவர்கள் புகழவில்லை, அல்லாஹ் தந்திருக்கின்ற எந்த விதமான அருட்கொடைகளுக்கும் அவர்கள் நன்றி செலுத்தவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சோதனைகளை விட அளவுக்கு அதிகமான சோதனைகளை, இன்னல்களை, துன்பங்களை இந்த உலகத்திலே யார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் அனுபவ ரீதியாக உரசி பார்ப்பீர்களே ஆனால், யார் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்கின்ற அந்த ஏகத்துவ சங்கநாதத்தை முழங்கி இருக்கிறார்களோ அவர்கள்தான் பெரிய சோதனைகளை இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பெரிய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க தொழுகையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்திலே வாழுகின்ற காலத்திலே அல்லாஹ்வால் மிக பெரிய அளவிலே சோதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சோதனைகளை துன்பங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யார் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்ட செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் பெரிய அளவிலே இந்த உலகத்தில் இன்னல்களை துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்ப ஏன் இது இப்படி நடக்குது? அவர்களுக்கு தானே அதிகமான சோதனை இருக்கணும். நம்பிக்கை கொண்ட நம்மளை ஏன் அல்லாஹ் சோதிக்கிறா? நம்ம தொழுகிறோம், பிரார்த்தனை செய்யறோம், அல்லாஹ்விடத்துல அழுது கதறி மன்றாடுறோம், ஆனாலும் கூட நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வழியிலே சோதனைகளை தந்து கொண்டே இருக்கிறானே என்ற சிந்தனை, பார்வை நமக்கு இருக்கும். அல்லாஹ்வுடைய சோதனை தான் அருட்கொடை என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்படி விளங்கிட்டீங்கன்னா இதுதான் இந்த உலகத்திலையும் பேரருள், நாளை மறுமையில் இருக்கின்ற அந்த சூனபதி செல்வதற்கான மிக முக்கியமான அருட்கொடை இந்த சோதனை தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே முன்னெடுத்த நேரத்திலே யாரெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இன்பமயமான வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொல்லி அழைக்கவில்லை. உங்களுக்கு தங்க மாளிகைகள் எல்லாம் உருவாகி இருக்கும் என்று சொல்லி அழைக்கவில்லை. நீங்கள் சமுதாயத்திலே அந்தஸ்து பெற்றவர்களாக, தகுதி பெற்றவர்களாக, பிரமுகர்களாக, ஆட்சி அதிகாரத்தை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய மக்களாக காட்சியளிப்பீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஏகத்துவ மார்க்கத்தின்பால் அழைக்கவில்லை. அப்ப எப்படி அழைக்கிறாங்க? யார் இந்த அல்லாஹ்வினுடைய சத்திய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எதை சந்திப்பார்கள் என்றால், மேட்டிலிருந்து கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளம் எப்படி மிக வேகமாக காட்டாற்று வெள்ளத்தை போல போகிறதோ அதை போல யார் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற அந்த ஈமானிய கொள்கையை அடைகிறார்களோ அவர்களுக்கு சோதனை அந்த காட்டாற்று வெள்ளத்தை போல வரும் என்று சொல்லித்தான் அழைத்தார்கள். முதல் அட்டம்ப்டே என்னது? நீ வந்தீங்கன்னா நல்லா வாழ்வ, சுபிட்சமா வாழ்வ, ஆரோக்கியமா வாழ்வ, சந்தோஷமா வாழ்வ, செல்வ செழிப்பா வாழ்வ. அப்படியே அல்லாஹ்வுடைய தூதர் ஏகத்துவத்துக்குள்ள கூப்பிட்டாங்க. அப்படி கூப்பிடல. நீ இந்த மார்க்கத்துக்குள்ள வந்தா என்ன நடக்கும்டா, நீ முஸ்லிமா ஆனா என்ன நடக்கும்டா, பயங்கரமான சோதனை, மேட்டிலிருந்து கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளத்தை போல சோதனை உன்னை நோக்கி வரும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை சேர்த்தே என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் யாருக்கு நலவு நாடுகிறானோ அவர்களைத்தான் சோதனைக்கு உள்ளாக்குகிறான். இதான் நம்ம மிக முக்கியமா புரிய வேண்டிய ஒரு அடிப்படை. இன்பமயமான வாழ்க்கையில் உண்மையிலேயே இன்பம் இல்லை. அப்ப எதுல இன்பம் இருக்கு? அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ, அல்லாஹ் யாரை விரும்புறானோ, அல்லாஹ் யார் மீது அன்பு கொள்கிறானோ அவர்களுக்குத்தான் அளவுக்கு அதிகமான சோதனை வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் யாருக்கு நலவு நாடுகிறானோ அவர்களை சோதனைக்குள்ளாக்குகிறான் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப நம்ம ஒன்றை விளங்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய சோதனை என்பது ஒரு அருள். இந்த அருளை கொண்டுதான் நாளை மறுமையில நம்ம வெற்றி பெற போகிறோம். அதற்கான ஒரு சூழலை, அதற்கான ஒரு வாய்ப்பை, அதற்கான ஒரு கருணை பார்வையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது திருப்பி அனுப்புகிறான் என்ற ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத் வபஸ்ஸிரி சாபிரீன். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் புலன்களை சேதப்படுத்தியும் உயிரை சேதப்படுத்தியும் உங்களை நாம் சோதித்து பார்ப்போம் அப்படித்தான் அல்லாஹ் சொல்றான். இது யாருக்கு?
யார் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கா? யா ஐயுகன்னாஸ் அப்படியா கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றா, மனிதர்களே உங்களை பசியால சோதிப்போம் அப்படின்னா அல்லாஹ் பேசுறா? யா ஐயுகல்லதீன ஆமனு தானே, யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லுகிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வ ஸமராத் அபசிரி சாபிரின். ஓரளவு அச்சத்தால பசியால உங்களை சோதித்து பார்ப்போம். யாருக்கு தெரியுமா நற்செய்தி? சோதனைகளை சந்தித்து அதை கடந்து அதை பொறுத்து வெற்றி கொள்கிறார்களே அவர்களுக்கு நற்செய்தி இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டீர்கள் என்பதற்காக நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்கள் என்று எண்ணுகிறீர்களா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். அது பெரிய பாக்கியம் இல்லைங்க சொர்க்கம்ங்கிறது. அது தூக்கி லேசா அப்படி கொடுத்துட முடியுமா? அல்லாஹ் தவிர வேற கடவுள் இல்லைங்கிற அந்த கொள்கையை மாத்திரம் நம்ம நம்பிட்டு இணை வைப்பு இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டா நாளை மறுமையில லேசா சொர்க்கத்துக்குள்ள ஜன்னத்துக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா? நீங்கள் சோதிக்கப்படாமல் அந்த சொர்க்கத்துக்குள்ளே நுழைய முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப நாளை மறுமையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய சோதனை என்பது பிரதானம். எல்லாருக்கும் சோதனை ஒரே மாதிரியா இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை. சில மனிதர்கள் நோயை கொண்டு சோதிக்கப்படுகிறார்கள், சில மனிதர்கள் வறுமையை கொண்டு சோதிக்கப்படுகிறார்கள், சில மனிதர்கள் அவமானத்தை கொண்டு சோதிக்கப்படுகிறார்கள், சில மனிதர்கள் அவதூறுகளை கொண்டு சோதிக்கப்படுகிறார்கள். சில மனிதர்களிடத்திலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பொருளாதாரங்கள் குவிந்து கிடக்கிறது. ஆனால் அந்த பொருளாதாரத்தை கொண்டு பிள்ளை பாக்கியத்தை அடைய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஒருத்தன் வறுமைப்பட்டிருக்கிறா, ஏழையா இருக்கிறா, ஏழு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிறா, அவனுடைய சம்பளத்தை கட்டிங்கன்னா மாசம் ஐயாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் பொருளாதாரத்தை கொண்டு ஏழு பெண் பிள்ளைகளை ஆறு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒருவன் சிரமப்படுறானா? ஒருத்தன் ரெண்டாயிரம் கோடி இருக்கு, ஏழு பொம்பளை பிள்ளை இல்ல எழுபது பொம்பளை பிள்ளை இருந்தா கூட அந்த ரெண்டாயிரம் கோடி பணத்தை கொண்டு அவனிடத்துல இருக்கின்ற இருநூறு கோடி பணத்தை கொண்டு அந்த பிள்ளைகளை நலமாக திருமணம் முடித்துக் கொள்ளலாம். அந்த பிள்ளைகளுடைய வாழ்வியலை மிக அழகாக சுபிட்சமாக ஆக்கிவிடலாம். ஆனால் அவனுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாம அல்லாஹ் சோதிச்சு பார்க்கிறான். யாருக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கிறானோ அவர்களுக்கு வறுமையை தந்து சோதிக்கிறான். யாருக்கு செல்வத்தை தருகிறானோ அவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமல் சோதிக்கிறான். சில பேருக்கு பிசினஸ் எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். பயங்கரமான வருமானத்தை பயங்கரமான வியாபாரத்தை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளாக பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பார்த்தா கேன்சர்ன்றுவான். நீங்க இன்னும் ரெண்டு மாசத்துக்கு தான் உயிரோட இருப்பீங்க, நீங்க இன்னும் மூணு மாசத்துக்கு தான் உயிரோட இருப்பீங்க. தீராத நோய்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்களின் மீது விதியாக்கி விடுவார். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதர்களை சோதித்து பார்ப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அந்த சோதனைகளின் போது நம்ம ரொம்ப மனதிடத்தை கையாள வேண்டும், மன வலிமையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சோதிக்கிறான்னா நன்மை, அல்லாஹ் சோதிக்கிறானா அருள் செய்யப்படுகிறோம். பொறுத்து கொண்டால் இதற்கு பகரமாக நாளை மறுமையிலே ஜன்னத் இருக்கிறது, நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது என்கின்ற ஒரு அடிப்படையை நாம் ரொம்ப அழகாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.